ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறேன்.
என் பர்த்டே.
ஆமாம், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விக்ரம்க்கு வந்து பர்த்டே. இன்னைக்கு அவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா 13 வயசு இன்னைக்கு. ஓ, எல்லாரும் கண்டிப்பாக மறக்காமல் குழந்தைக்கு விஷ் பண்ணிடுங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ இவர் இன்னைக்கு எங்கே போகிறாரு பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கு தான் போகிறாரு. நான் உங்களை என்ன நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறேன்ல, நம்ம வீட்டில் என்ன நல்ல விஷயம் நடந்தாலும் ஃபஸ்ட்டு போய் பார்க்குற முகம் கடவுளோட முகம் தான். அதுக்கப்புறமா தான் எல்லாமே வந்து செலிப்ரேஷன் தான் பண்ணோம் நாங்கள். கண்டிப்பாக வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக செக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். பாய். இதுதான் விக்ரமோட ட்ரெஸ்ஸு. இவனுக்கு அப்படியே வந்து சர்ச்சுக்கிட்டுன்னு போயிட்டு இவன் ஒரு கிஃப்ட்டு ஒரு பொருள் கேட்குறான். அது என்னன்றது இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்ன வாங்க போகிறோம், என்ன அவன் பண்ண போகிறான்றது பாருங்கள். சர்ச்சுக்கு கிளம்பிட்டோம். இவன் வந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறார். கிளம்பிட்டோம். விக்ரம் வெளியில் நிற்கிறான். காதல் மன்னனுக்கு பார்த்தீங்கன்னா உடம்பே முடியல. இருந்தாலும் வந்து பாவம் இட்டுன்னு போகிறேன், என்ன பண்ணுறது, உடம்பு முடியாமல் தான் இருக்கிறாரு. நேற்று போயிட்டு கடைக்கு இட்டுன்னு போயிட்டு மழையில் கொஞ்சம் நனைய வச்சுட்டேன் ரொம்ப. நான் என்ன பண்ணுறது, கஷ்டப்பட்டால் தானே சாப்பிட முடியும், இல்லைன்னா சாப்பிட முடியுமா? கடைக்கு போனோம், நனைஞ்சிட்டோம்.
சரி போகலாம்.
ஓகே, நம்மளோட ட்ரெஸ்ஸு லுக்கு இதுதான். சூப்பராக இருக்குதான்னு பார்த்துக்குங்க. ஸ்மார்ட் ஆகுறான்ல இன்னைக்கு, ஸ்மார்ட் பாய். பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கு வந்து கிளம்பிட்டான். சர்ச் வந்துட்டோம். நம்ம போய் ப்ரேயர் பண்ணிட்டு, மாஸ் நடக்குதா என்னன்னு தெரில இன்னைக்கு. இருந்ததுன்னா இன்னைக்கு அட்டன் பண்ணிட்டு தான் நம்ம போகலான்ட்டு இருக்கிறேன். ஓகே, நம்ம போயிட்டு முதல்ல ப்ரேயர் பண்ணிட்டு கிளம்பிடலாம். வீவா வந்துட்டு இருக்கிறார் பின்னாடியே. சாப்பிட்டோம் அதே கேப்பில். ஸோ ப்ரேயர் பண்ணிட்டு கிளம்பிடலாம்.
லீவ் போடுறதா இருந்தா 3 வருஷத்துக்கு குரூப்ல எத்தனை மிஸ்ஸுக்கு
விக்ரம் இன்னைக்கு ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கிறான். அவனுக்கு போய் கிஃப்ட்டு வாங்கிட்டு காமிடா, அந்த கிஃப்ட்டு ஒழுங்கா காமி. ஸோ இந்த கிஃப்ட்டு போய் அவனுக்கு வாங்கிட்டு இப்போ செருப்பு வாங்குறதுக்காக வந்திருக்கிறார் அவர். டப்பாங் செருப்பு வேணுமா? டப்பாங் டப்பாங் அதுவே பத்தலையா அவருக்கு, அதனால அந்த டப்பாங் செருப்பு வாங்குறதுக்காக வந்திருக்கிறார். வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா அனி விக்ரம்க்கு வந்து கேக் வாங்குறதுக்காக வந்திருக்கிறோம். வாங்கிட்டோம் கேக்.
ஸோ சூப்பராக அன்னைக்கு விக்ரம் கேக் ரெடி ஆயிடுச்சு. Okay, done.
ஓகேப்பா.
ம், ஓகே. ஓகே, நம்ம கேக் வாங்கிட்டோம். எதுக்கு சீக்கிரம் சீக்கிரமாக முடிக்கலாம் அப்படின்னா, பார்த்தீங்கன்னா காற்று மழையெல்லாம் இருக்குதா, அதனால் யாரையும் நாங்கள் கூப்பிடல, நாங்களே வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டிக்கலாம். ஏன்னா மழை காற்று இருக்குது, யாரை கூப்பிட முடியும்? அதனால் நம்ம சிம்பிளாக வீட்லேயே வந்து அவனுக்கு டெக்கரேஷனும் அவனே வானான்ட்டான். டெக்கரேஷனும் அவனுக்கு அதெல்லாம் பிடிக்காது. அவனுக்கு தேவை வந்து ஒரு சின்ன ஒரு கிஃப்ட்டு வந்து கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுத்துட்டேன். ஓ, இதோட முடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டான். சரி, வாங்க போய் கேக் வெட்டலாம்.
Happy birthday Faizu.
ஆ, வெட்டு வெட்டு வெட்டு.
இருமா கொஞ்சம் கொஞ்சம்.
Happy happy birthday, happy birthday, happy.
Happy சொல்லுப்பா.
Happy
ஓ ஏ சொல்லுப்பா.
Happy birthday to you. Happy birthday to you.
Happy birthday சொல்லுப்பா.
ஆ, மணி அங்கிள் கூட்டு.
ஆ, ஆமா.
அட ஊட்டுங்கண்ணா. அட இருக்கட்டும் நான்.
அங்கே முதல்ல தம்பி கொடு, தம்பி கொடு.
ஆ, நீ போ போப்பா, போ போ.
ஏய், குழந்தைங்களா?
நல்ல சாக்லேட். அது நல்லா இருக்கும். அது வெறும் சாக்லேட்.
அனீஸ் வா. ம் ம். குழந்தைங்களா இல்லை பாருங்க, எவ்வளோ குயிக்காக வேணாலும் டிசைனாக கொடுத்துட்டாம்பா. இந்தா இந்தா இந்தாடா செல்லம், நீ போ நீ போ.
ஆ, மணி அங்கிள் கூட்டு, மணி அங்கிள் கூட்டு.
ஆ ஆ கட்டு.
ஏய், மணி அங்கிள் கோட்டு, இந்த அவர் கூட்டு.
நல்லா சாக்லேட் தான் பயப்படுறீங்க.
அக்கா நல்லா பார்த்துக்குங்க. மணி அண்ணா எங்கேயோ போல, எங்கே தாங்கிறாரு. சொல்லுங்கண்ணா, என்னம்மா என்னம்மா பண்ணுறேன்?
என்னம்மா பண்ற?
ஆ, சாப்பிட்டியம்மா? அவங்க பெரிய டிவியில் போட்டு பார்ப்பாங்க.
இவ்வளோ மோசமாக இருக்காங்க. இது மாதிரி கையை வச்சு எப்படி பண்ணி செய்யறாங்க எல்லாருக்கும் வெட்டி.
ஆமாம், வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம். அது ஒன்றும் இல்லைப்பா. ஏ செல்லங்கம்மா.
சட்டை ஊத்துடா.
பொறுமையா பொறுமையா.
சட்டை கிட்டெல்லாம் முன்னாடியே ஊத்துட்டான்.
பெண்ணு பெண்ணு பெண்ணு.
சைஸ்க்கு எப்படி இருந்தாலும் பெண்ணு தான் வரும்.
நான்லாம் காலைல கொடுத்துட்டேன் அவனுக்கு கிஃப்ட்டு.
தள்ளுமா.
ஆமாம், ரெண்டு கிஃப்ட்டு.
என்னடா?
இது ஒரு கிஃப்ட்டு, அது ஒரு கிஃப்ட்டு.
நான் அன்னைக்கு ஒரு கிஃப்ட் வருது வேற. என்னதுடா? பென்.
பென்னு.
காமி காமிடா. சரி, காமிடா, பாத்துட்டேன். பை.
மக்களே, விக்ரம் பர்த்டே பார்த்தீங்கன்னா சிம்பிளாக நம்ம வீட்டில் முடிச்சிட்டோம். ஏன்னாக்கா இன்னைக்கு ரொம்ப காற்று மழை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நாங்கள் யாருக்கும் சொல்லலை, யாருக்கும் கூப்பிடவும் இல்லை. அவனே பார்த்தீங்கன்னா வேண்டாம்மா, எதுவுமே வேண்டாம், இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டான். பரவாயில்ல, இன்னொரு வருஷம் பார்த்துக்கலாம் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டான். ஏன்னா அவனை கூட்டின்னு போய் ஒரு கிஃப்ட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு செயின்லாம் வாங்கி கொடுத்துட்டேன் அவருக்கு. கோல்டில் போன மாதமே ஒன்று வாங்கி கொடுத்தேன். அப்புறமா ஒரு ரிங்கு இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா சில்வரில் வாங்கி கொடுத்தேன். அவர் கேட்டது ட்ரெஸ்ஸு கிரெஸ்ஸு எல்லாம் வாங்கி கொடுத்தேன். அதனால் அந்த செலிப்ரேஷன் மட்டும் மானமா விட்டுருமான்ட்டு என்ன பாவம் பார்த்தாரா அவர். அதனால ஓகே, நம்ம வீடு வரையும் சும்மா ஜஸ்ட்டு பண்ணிட்டோம். கண்டிப்பாக அந்த வீடியோ ஸ்கிப் பண்ண சின்னே இருக்கும்போது நம்ம வீடியோ வந்து கட் ஆயிடுச்சு.
ம்
சிம்பிளாக நம்ம வந்து செஞ்சு முடிச்சிட்டோம்.
ம் ம் ம்.
இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல்.
ஓகே ஓகே ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சரி சரி. ம் ம்.
Okay, bye bye. ஏன்னா அவன் சின்ன பையன், எனக்கு பெரிய பையன் இருந்தாலும் சின்ன பையன் இருந்தாலும் எனக்கு குழந்தை குழந்தை தான்.
சரி
அதனால் அவனுக்கு நான் தான் பெரிய பையனாயிட்டேமா, எதுக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிச்சிட்டார்.
சரிம்மா.
பாய்.